இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
எல்லோருக்கும் வணக்கம். இது மாசி மகம், மாசி மக உபயம் சிந்துவாசிகள் பத்ரூர்வாசிகளால் சிறப்பாக கொண்டாடப்படு கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதன் அடிப்படையில் இப்போது விசேஷ பூஜை நடந்தது. அந்த விசேஷ பூஜைக்கு பிறகு ரத ஊர்வலம் இப்பொழுது ஆரம்பமாகி இருக்கின்றது. இந்த ரத ஊர்வலம் வெளியே சென்று ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயில் தேவஸ்தானத்திற்கு செல்லும். இந்த உபயம் சிறப்பாக நடைபெறுவதற்கு உதவிய அனைத்து நண்பர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதுடன், இந்த நல்ல வேளையிலே என்னுடைய பாலிய நண்பரும் அருமை நண்பரும் முன்னாள் பாரத தேசத்தின் இணை அமைச்சராக இருந்தவருமான இந்நாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்புமிகு மரியாதைக்குரிய சகோதரர் ஜெகத்ரட்சன் அவர்களும் இன்று வருகை தந்திருந்தார். அவருக்கும் தேவஸ்தானத்தின் சார்பில் நல்ல மாலை பொன்னாடையெல்லாம் போர்த்தி கௌரவிக்கப்பட்டது. நல்ல வேளையிலே இந்த உபயத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆசிரயேத். அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, மாதவாய நமஹ, மதுசூதனாய நமஹ, திரிவிக்ரமாய நமஹ.
பத்மலை பத்துமலை கோயிலை இந்த முழுதும் சுற்றி பார்க்கிற வாய்ப்புகள் குறைவாக இருந்தாலும் ஒரு தேவலோகத்தையே மீண்டும் மலேசியாவிலேயே நிர்ணயித்திருக்கிற என்னுடைய உடன்பிறவா சகோதரர் நடராஜ் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அம்பாள் கிடந்த கோலம் என்பது தமிழ்நாட்டிலே எங்கேயும் கிடையாது, இந்தியாவிலே உலகத்தில் எங்கேயும் கிடையாது. அம்பாள் கிடந்த கோலத்தை நான் பார்த்து அதிர்ந்து போனேன். மிக அற்புதமான கலை நுட்பத்தோடு இதை செய்து முடித்திருக்கிறார்கள். உண்மையிலேயே பாராட்டத்தக்கது. தமிழகத்தினுடைய தமிழர்களின் வரலாற்று பெருமைகளை மீண்டும் நிலை நிலைத்திருக்கிற என்னுடைய அன்பு சகோதரர், என் உடன்பிறவா சகோதரர், உடன் பிறந்த சகோதரர் என்றே சொல்லலாம். கடந்த நாற்பது ஐம்பது ஆண்டு காலமாக எலும்பும் சதையுமாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த கோயிலை பற்றி தொடக்கத்திலிருந்து எனக்கு தெரியும். ஒவ்வொரு முறையும் வருகிற பொழுது ஒரு புதுமையை செய்து எல்லா மக்களும் வணங்குகிற வழிபடுகிற ஒரு மிகப்பெரிய கோயிலை உருவாக்கி இருக்கிற என்னுடைய அருமை சகோதரர்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்துக்கள் விவகாரத்தில் ஹீரோவாக நினைத்து ஜீரோவாகி விடாதீர். அண்மைய காலமாக நாட்டில் தலை தூக்கி வரும் இனத்வேஷ பிரச்சினைகளில் தலையிட்டு பலர் ஹீரோவாக நினைத்து ஜீரோவாகி வருகின்றனர்.
இந்தியராக பிறந்து இஸ்லாத்தை தழுவிய வினோத் காளிமுத்து இந்துக்களை இழிவுபடுத்துவதாக நினைத்து தன்னைத்தானே பிரபலப்படுத்தி வருகிறார். அவரிடம் மோதி அவரை பெரிய மனிதராக்க வேண்டாம். மலிவு விலை விளம்பரத்திற்காக தன்னுடைய பூர்வீகத்தை மறந்து மனநோயாளி போன்று செயல்படும் அவரை மேலும் பிரபலமாக்க வேண்டிய அவசியம் இல்லை. தைப்பூசத்தின் போது இந்துக்கள் காவடி ஏந்தி நேர்த்திக்கடன் செலுத்துவதை இழிவாக பேசிய அவரின் செயலை கண்டித்து மஇகா உட்பட பல இந்து அமைப்புகள் கண்டன குரல் எழுப்பியது நியாயமான விஷயமாகும். ஆனால் மறப்போம் மன்னிப்போம் என்பதுதான் இந்துக்களின் பொதுவான பாரம்பரிய சித்தாந்தமாகும். இரண்டாயிரம் ஆண்டுகள் முன் தோன்றிய உலகின் மூத்த மதம் இந்து மதம். இதனை எந்த கொம்பனாலும் மறைக்கவோ மறுக்கவோ முடியாது. இதனை உணராத மனநோயாளிகள் பேசுவதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இன ரீதியிலான பிரச்சினைகளை களைய நாட்டில் சட்டம் உள்ளது. சட்டம் அதன் கடமையை செய்யும். அதே போன்று இனத்வேஷ கருத்துக்களை வெளியிடும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க போலீஸ் உள்ளது. எனவே வாரி கட்டிக்கொண்டு நாம் சண்டையிட வேண்டிய அவசியம் இல்லை. முன்னதாக இந்து மதத்தை இழிவுபடுத்தி பேசிய வினோத்துடன் நேரடி விவாதம் புரிய மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் அழைப்பு விடுத்திருந்தார். வினோத்தும் அந்த அழைப்பை ஏற்று விவாதம் புரிய தயார் என அறிவித்திருந்தார். இந்த விவாதம் தொடர்பில் நாட்டில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. சமூக ஊடகங்கள் முழுவதும் இதே பேச்சுதான். ஆனால் இந்த விவாதம் இனங்களுக்கிடையில் மேலும் பதற்றத்தை ஏற்படுத்தும் என்பதால் அதனை ரத்து செய்யும்படி தேசிய ஒற்றுமைத்துறை அமைச்சும் போலீஸ் படையும் கேட்டுக்கொண்டது. அதற்கு இணங்க விவாதத்தை தொடரப்போவதில்லை என டத்தோஸ்ரீ சரவணன் நேற்று அறிவித்திருந்தார்.
நீங்கள் ஆலோசனை தயவு செஞ்சு சட்டத்தை நீங்கள் கையில் எடுக்காதீங்க. தொடர்ந்து வீட்டில் இருந்துக்கிட்டு நம்ம மனம் புழுங்குவதை விட எவ்வளோ பேர் போய் போலீஸ் புகார் கொடுக்குறோமோ அப்போ தான் அரசாங்கத்துக்கு தெரியும் எத்தனை ஆயிரம் இந்துக்கள் மனம் புண்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு. எல்லா அமைப்புகளும் நான் கேட்டுக்கிறது ஒன்றே ஒன்று தான், தயவு செய்து உங்களுடைய அதிருப்தியை போலீஸ் புகார் மூலியமாக வெளிப்படுத்துங்க. அப்போ தான் அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுப்பாங்க. இல்லை இல்லை இந்த அதான் ரொம்ப பேர் தவறாக நினைச்ச என்னமோ இது வந்து எல்லாம் என்ன இதுக்கு வந்து இந்த விவாதம் வேணான்னு சொன்னாங்கன்னா, ஒன்று வந்து நம்ம மதத்தை சார்ந்தவர் இல்லை, அதனால வேணாம் நாங்கள். ரெண்டாவது வந்து இது இனத்துக்கு, அதாவது மற்ற மதங்கள்ட்ட பிரச்சனை வந்தப்போ இது வந்து மற்ற மதங்கள் சம்மந்தப்பட்டதே இல்லை. நம்முடைய மதத்தை ஒருத்தர் குறை சொல்றாரு, அவருக்கு அறிவு புகட்டுவதற்காக வேத மொழியை வேறு மதங்களை தொட்டு விவாதம் கிடையாது. அது ரொம்ப பேர் தப்பாக எடுத்துக்கிட்டாங்க. பிரதமருடைய ஆலோசனைக்கு நன்றி, அவர் நல்ல எண்ணத்தை தான் சொல்லியிருப்பார் நான் நினைக்கிறேன். மக்கள் வந்து இது ரெண்டு மூணு வருஷமா புகார் பண்ணிக்கிருக்காங்க, பல ஆண்டுகளாக தொடர்ந்து தமிழ் வினோத்தில் புகார் பண்ணிக்கிருக்காங்க. அதில் நடவடிக்கை எடுக்காத விஷயம் அரசியல்வாதிகள் தலையிட்டாங்க. அரசியல்வாதிகள் தலையிட்டு அரசியல்வாதி ஒன்றும் பேசல. ஜம்ரி வினோத்துக்கு எதிர்ப்பாக கருத்து தெரிவிக்கிறது அரசியல்வாதிகளோட வேலை இல்லை. ஆனால் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காத விஷயம் தான் அரசியல்வாதிகள் தலை. ஏன்னா மக்கள் யாரை நம்புறாங்க? அரசியல்வாதி தான் நம்புறாங்க. நாளைக்கு அரசியல்வாதியை குரல் எழுப்புனா மக்கள் என்ன நினைப்பாங்க? இந்த பிரச்சனை ரொம்ப சிம்பிள சிம்பிளான பிரச்சனை. ஜம்ரி வினோத் இந்து சமயத்தை பற்றி குறை சொல்லிக்கிட்டே இருக்காரு. அவர் மேலே வந்து அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கல. நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் மக்கள் தலைவர்கள் தேடி வராங்க.
இருந்தாலும் வினோத் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.
விவாதத்திலிருந்து பின் வாங்கியதால் தோல்வியடைந்து விட்டதாக அர்த்தமாகாது. இந்நாடு உட்பட உலகம் முழுவதும் இந்துக்கள் தலை நிமிர்ந்தே வாழ்கின்றனர். அரசாங்கத்தின் வேண்டுகோளுக்கு மரியாதை கொடுத்தே விவாதம் ரத்து செய்யப்பட்டது என்பதை அனைவரும் உணர வேண்டும். அதோடு சமுதாயத்தின் குரலாக ஒலிக்கும் டத்தோஸ்ரீ சரவணன் நிலை என்றுமே உயர்ந்திருக்கும். துணிச்சலான சமுதாய தலைவர் என்ற அவரின் நற்பெயர் என்றுமே மாறாது. இதற்கிடையில் நாட்டின் மூத்த கட்சியின் தேசிய துணைத் தலைவர், முன்னாள் அமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர், தமிழ் இலக்கியத்தில் புலமை பெற்றவர், சமய காப்பாளர் என பல்வேறு திறமைகளை கொண்ட ஓர் தலைவர் அறிவிழித்தனமாக பேசும் நபருடன் விவாதம் புரிவது ஏற்புடையதாக இருக்காது. வினோத்துடன் அந்த தலைவர் விவாதம் புரிய தயார் என அறிக்கை விட்ட பின்னர் அவரை பல பேர் உசுப்பேத்தியிருப்பர். உசுப்பேத்தும் கூட்டம் நம் சமுதாயத்தில் ஏராளமாக உண்டு. அந்த கூட்டத்தின் பேச்சை கேட்டு அர்த்தமற்ற செயல்களில் ஈடுபட வேண்டாம். இதே போன்று சமூக ஊடகங்களில் பலர் சமயத்தை தற்காப்பதாக கூறி தங்களின் கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். அதில் பலர் உணர்ச்சி வசப்பட்டு பேசுகின்றனர். மக்கள் தங்களின் கருத்துக்களை வெளியிட உரிமை உண்டு. ஆனால் அது வரம்பு மீறி இருக்கக்கூடாது.